அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து 10ஆம் வகுப்பு அறிவியல் செய்முறை மலரின் பாகங்கள், பார்ட்ஸ் ஆஃப் ஃப்ளவர், ஊமத்தம் பூ எப்படி பிரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூவோட இது எளிமை தான். அதுக்கு ஒரு ஊமத்தம் பூ, இது மாதிரி ஒரு இது ஒன்று எடுத்துங்க, கம்பி ஒன்று, எஜ்ஜி ஊசி, சரிங்களா? இது வந்து ஆங்கிலத்தில் டேட்டூரா அப்படின்வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இதனுடைய புள்ளி வட்டத்தை இந்த பச்சை கலரில் இருக்கு பாருங்க, அதை பிச்சு எடுக்கணும். இது மாதிரி கீச்சிங்கன்னா வந்துடும். வந்துட்டு இது அப்படி இப்போ புள்ளி வட்டம் புள்ளி இதழை தனியாக பிரித்தாச்சு, சரிங்களா? அடுத்து இதுதான் அந்த வெள்ளை கலரில் இருக்கு பாருங்க, அல்லி இதழ். இது கலர் கலராக இருக்கும், சரிங்களா? புள்ளி வட்டம் என்பது கேலிக்ஸ். அடுத்து அல்லி வட்டம். அல்லி வட்டத்துக்கு என்ன பண்ணுங்க, அப்படியே லைட்டாக அதே மாதிரி கீச்சிக்க, கீச்சிட்டு அப்படியே இதுதான் அல்லி வட்டம் பெட்டல் அப்படின்னுவோம். உள்ளேயே அந்த மகரந்தத்தாள் வட்டம் ஆண்ட்ரோசியம் இருக்கும். அதை அப்படியே என்ன பண்ணுங்க, கையால் அப்படியே பிரித்து எடுத்துடலாம். இது வந்து மகரந்தத்தாள் வட்டம், இது வந்து அல்லி இதழ், இதுதான் அந்த சூலக வட்டம். இது வந்து கேலிக்ஸு, இது பெட்டலு, இது வந்து ஆண்ட்ரோசியம், இது வந்து சூலக வட்டம். இது எதுங்க புள்ளி இதழ், சரிங்களா? அடுத்து இது அல்லி வட்டம், அல்லி இதழ், கேலிக்ஸு, பெட்டலு. இது வந்து மகரந்தத்தாள் வட்டம், இது வந்து மகரந்த பை, இது வந்து மகரந்த கம்பி. மகரந்த பைனா ஆந்தர், மகரந்த கம்பினா பிளம்மன். அது மாதிரி சூலக வட்டம் ஜியோனிசியம், சரிங்களா? இது வந்து சூழ்முடி, சூழ்தண்டு, சூழ்பை, ஸ்டிக்மா, ஸ்டைலு, ஓவரி, சரிங்களா? இது மாதிரி எளிமையாக என்ன பண்ணலாம், பிரிக்கலாம். செம்பருத்தி பூவோட, அதாவது ஹைபிஸ்கஸோட இதில் என்ன அது பிரிக்கிறது எளிது. பிரித்து என்ன பண்ணுங்க, இது மாதிரி பார்ட்ஸை லேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராக்டிக்கல் ஈஸியாக முடிஞ்சிடும். இதுதான் மலரின் பாகங்களை பிரித்து பார்வைக்கு சமர்ப்பித்தல். புள்ளி இதழ், அல்லி இதழ், சூலக வட்டம், மகரந்தாள் வட்டம், சூலக வட்டம், கேலிக்ஸு, பெட்டலு, ஆண்ட்ரோசியம், ஜியோனிசியம். பாருங்க, ஆந்தர், பிளம்மன், மகரந்த பை, மகரந்த கம்பி. அடுத்து சூழ்முடி ஸ்டிக்மா, சூழ்தண்டு ஸ்டைலு, சூழ்பை ஓவரி. இது அப்படியே எழுதலாம், அல்லி இதழ், புள்ளி இதழ் அப்படின்னு. இது மாதிரி அறிவியல் தொடர்பான தகவல்களை பெறதுக்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.